குபேரா படம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நீளமாக இருந்துச்சு. ஒரு மூணு பாப்கார்ன் ரெண்டு ட்ரிங்க் எல்லாம் கையில் வாங்கி எடுத்துகிட்டு போய் உட்காந்து பார்க்கலாம். கதையாக பார்த்தா ஒரு கார்ப்பரேட் வில்லன், ஒரு பிச்சைக்கார ஹீரோ, ஒரு நேர்மையான சிபிஐ ஆஃபீஸர், இவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்கிற கதை தான். என்ன கேட்டால் இது ஒரு அபோவ் ஆவரேஜ் ஸ்டோரி, ஆனால் வித் ஜீரோ லாஜிக்ஸ், ஒரு ஆவரேஜ் எக்ஸிக்யூஷன்.
ஆவரேஜ் ஸ்டோரியாக இருந்தாலும் தனுஷோட ஆக்டிங்னால ஸ்டோரி நல்லாவே எலவேட் ஆச்சுன்னு தான் எனக்கு எனக்கு தோணுச்சு. உங்களால் மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா தேட்டரில் பார்க்குறதுக்கு டைம் பாஸ்க்கு ஒர்த்தான படம் தான். இதுதான் எங்கள் படத்தோட ரேட்டிங்.
தம்பி டீ இன்னும் வரல.
கார்ப்பரேட் வில்லன் அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் கோடி வந்து பணத்தை கவர்மெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் ஒரு ஸ்கேம்காக. சரி, இப்போ சிபிஐல மாட்டாமல் அந்த பணத்தை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு சிபிஐ ஆஃபீஸராக தான்டா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம சிஸ்டத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு அன்ஜஸ்டிஸ் பண்ணி ஜெயிலில் இருக்கிற ஒரு சிபிஐ ஆஃபீஸரை அதுக்கு சூஸ் பண்ணுறாங்க. அவர் தான் தீபக் சார், நம்ம நாகார்ஜுனா செம்மையாக பண்ணியிருக்காரு அவரோட கேரக்டரை.
ம்.
ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு நாலு பெக்கர்ஸை சூஸ் பண்ணி அவங்க பேரில் பினாமி கம்பெனி ஆரம்பித்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு முடிவெடுக்கிறாரு. அந்த நாலு பெக்கரில் ஒருத்தர் தான் நம்ம தனுஷ், திருப்பதியில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறவரு. இப்போ இந்த நாலு பெக்கர்ஸ்க்கு என்னாச்சு, நாகார்ஜுனா என்ன ஆனாரு, வில்லன் என்ன ஆனாங்க, கவர்மெண்ட்டுக்கு பணம் போச்சா போகலையா, ஸ்கேம் எக்ஸ்போஸ் ஆச்சா, இதெல்லாம் தான் கதை.
படத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு ப்ரொட்டகனிஸ்ட்னே சொல்லலாம். தனுஷ்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் தான் நாகார்ஜுனாவும் ப்ளே பண்ணியிருக்காரு. என் படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்ல போனால் வந்து தனுஷ் எங்கேயுமே ஹீரோவாக காமிக்க ட்ரை பண்ணலை. என் ஆஸ் யூஷுவல் சொல்லவே தேவையில்லை, தனுஷோட ஆக்டிங் வைஸ் பார்க்க போனால் ஒரு பெக்கருக்கு தேவையான எல்லா ஆட்டிடியூடும் த்ரூ அவுட் the படம் எங்கேயுமே மிஸ் ஆகாமல் கேரி பண்ணிடுவார். எங்கேயுமே நமக்கு வந்து ஃப்ளாவே தெரியாது. நான் வந்து இந்த டேரக்டர் சேகர் கம்முலா படம் பார்த்ததே இல்லை. மோ மோஸ்ட்லி தெலுங்கு படம் தான் எடுத்திருக்காரு. ஆனால் இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா ஓகே இவரோட படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும் போல் அப்படின்னு தோன்ற மாதிரியான ஒரு ஒரு வைப் தான் கொடுத்துச்சு இந்த படம்.
எனக்கு வந்து இது ரொம்ப தெலுங்கு வைப், இந்த வாரிசு வைப் மாதிரி இருந்தது எனக்கு. இந்த பைலிங்குவலாக எடுக்கிறன்றப்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய இடத்துல லிப்ஸிங்கே ஆகல. டயலாக் வந்து தெலுங்குல பேசியிருக்காங்க, வாய்ஸ் வந்து தமிழ்ல வருது.
யா யா
எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. நாகார்ஜுனா கேரக்டரைசேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு கர்ணன் மாதிரி ஒருத்தன் ஜெயில இருந்து வெளில எடுத்து என் ஃபேமிலியோட என்னை சேர்த்துட்டான், அவனுக்காக நான் என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு.
ம் யா
அது ஒரு பாயிண்ட்ல வந்து இவர் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுல இவருக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஜஸ்டிஸ் வந்து சிஸ்டம் தான் இவருக்கு அன்ஜஸ்டிஸ் பண்ணிருக்கு, இவர் அதை பண்ணலாம்னு முடிவு எடுக்கிறாரு.
ஆ இன்னசென்ட் பீப்புள் சாவறாங்கிறது பிரச்சனை.
பட் டெத்துன்னு வரும்போது அவருக்கு அஃபெக்ட் ஆகுது.
யா
ஆ அந்த ஒரு பாயிண்ட்ல அவர் பிரேக் ஆகி அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வராங்க. எனக்கு அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஆக்சுவலாக தனுஷ்க்குமே நிறைய விஷயம் எனக்கு கனெக்ட் ஆச்சு. தனுஷ் வந்து முதல்ல இருந்தே காட்டுவாங்க, யானை மாதிரி அவருக்கு நிறைய மெமரி இருக்கு அப்படின்னு. அதை ஒரு சில இடத்துல யூஸும் பண்ணுவார். அந்த கனெக்ஷன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
யா அதே மாதிரி
நாய்ங்களோட அவருக்கு கனெக்ஷன் இருக்கும்.
யா ஏன்னா அதே மாதிரி அந்த நாய் தான் வந்து இவர் ஒரு பிரச்சனை இருக்கும்போது கா காப்பாற்றவும் செய்யுங்க.
இது இன்னொன்று அவர் நம்புவார், வந்து பிச்சைக்காரங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா நாய் வண்டியில எடுத்து இல்லை அப்படியே அமுச்சு விட்டு அவங்க திரும்பவும் பிச்சைக்காரங்களா பிறப்பாங்கன்னு. அதனால எப்பவுமே அவர் வந்து இறுதி சடங்கு செய்யணுன்றதுல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பார். அது நட ரெண்டு இடத்துல அதை காட்டுவாங்க.
எனக்கு வந்து எனக்கு ரெண்டு டயலாக் படத்தில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னென்னு சொல்ல போனால் வந்து ஒன்று தனுஷ் சொல்லுவார், வாழ்றதுக்கு தான் பொழைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ராஷ்மிகா வந்து உன் சாவை நீ சாவு, என் சாவை நான் சாவுன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே படத்தில் ரெப்படிட்டிவாக இருந்தாலும் it kind relates to the situation they are in. இந்த படத்தோட ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் என்ன, வில்லன் கன்வின்சிங்காகவே இல்லை.
அது ஏன்னு சொல்ல போனால் வந்து வில்லன் சைடில் வந்து நாகார்ஜுனா வேலை பார்க்குறாரு. ஆனால் அவர் மாரலி ரைட் பர்சன். பெர்ஸ்பெக்டிவ் வந்து நாகார்ஜுனான்னு காமிக்கிறனால வில்லன் வந்து வில்லனை வந்து அவர் சாகும்போதோ இல்லை வில்லனை தனுஷ் எதிர் எதிர்க்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு பர்பஸே ஃபீல் ஆகல.
ஆக்சுவலாக அந்த ஒரு நாள் பிச்சை எடுத்தது அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லைல்ல?
யா யா அது அது எஃபெக்டிவாக இல்லைங்கிறதையும் தாண்டி I think படத்தோட மெயின் பர்பஸே ஒரு பிச்சைக்காரனோட லைஃப் காமிக்கிறது தான். அது I think சக்ஸஸ்ஃபுல்லாக காமிக்கலன்னு தோணுது. அண்ட் எனக்கு என்ன ரொம்ப ஆஃப் புட்டிங்காக இருந்துச்சுன்னா வந்து நிறைய விஷயத்தை டயலாக்ல ஸ்பூன் ஃபீட் பண்ண மாதிரி இருந்துச்சு ஆடியன்ஸ்க்கு. அதெல்லாம் கட் பண்ணியிருந்தாலே வந்து லென்த் ஓரளவுக்கு வந்திருக்கும். அண்ட் கட்டிங் பற்றி பேசும்போது எடிட்டிங் நிறைய இடத்துல அப்ரப்டாக நிறைய எடிட்டிங் இருந்துச்சு. லைக் லைக் ஆப்வியஸாக தெரிஞ்சு, ஜம்ப் கட் இருந்தது, எல்லாமே தெரிஞ்சு. அது வந்து லைக் நம்மளோட ஃப்ளோ ஆஃப் தாட்டை அஃபெக்ட் பண்ணுச்சு. There was there was very there was very bad editing wise. ஆனால் பட் கேமரா நல்லா இருந்துச்சு. அண்ட் லொக்கேஷன் வைஸ் வந்து எல்லாமே ரொம்ப ரியலாக ஃபீல் ஆச்சு. டம்ப் யார்டாக இருக்கட்டும், அந்த ஸ்ட்ரீட்ஸில் ஓடுறது நடக்கிறது, அந்த அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து it felt very real and authentic.
இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்லேருந்து நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம். இந்த படம் என்னை வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் பின்னாடி கூப்பிட்டு போன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பழைய லாஜிக்கே இல்லாத ஒரு கிளீஷேட் கமர்ஷியல் படம்.
தனுஷ் பிடிக்கும் அண்ட் கமர்ஷியல் படம் பிடிக்கும் அப்படின்னு அப்படின்னா நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் ஓடிடியில் வரதுக்கே வெயிட் பண்ணலாம்.